வணக்கம். Kadagam ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. இந்த வாரம் சனி 8ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் மனதில் எதிர்மறை உணர்ச்சிகளின் அலை உயரும். இதன் காரணமாக உங்கள் நடத்தை உங்களைச் சுற்றியுள்ளவர்களை குழப்பிவிடும். அத்தகைய சூழ்நிலையில் சூழ்நிலைகளை சிறப்பாக வைத்திருக்க நீங்கள் எல்லா வகையான ஏமாற்றங்களையும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் உடல்நலம் மோசமடையக்கூடும். இந்த வாரம் வியாழன் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் எவ்வளவு வேகமாக உயரும், அவ்வளவு வேகமாக பணமும் உங்கள் கையை விட்டு எளிதில் நழுவுவது போல் தோன்றும். இருப்பினும் இது இருந்தபோதிலும் இந்த நேரத்தில் நீங்கள் நிதி சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியதில்லை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தில் இருக்கும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டில் உள்ள சூழ்நிலையை மகிழ்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் மாற்ற உதவும். இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென்று சில நல்ல செய்திகள் குடும்பம் முழுவதும் மகிழ்ச்சியை தரும். உங்களின் தொழில் ஜாதகப்படி இந்த ராசிக்காரர்கள் இந்த வாரம் முழுவதும் ஏற்ற தாழ்வுகளிலிருந்து விடுபட்டு பாராட்டுகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். ஏனெனில் இந்த நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் சாதகமாக இருக்கும். இதன் காரணமாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். குறைந்த உழைப்பிலும் சுப பலன்கள் கிடைக்கும். இந்த வாரம் குடும்பத்தில் விருந்தினர்களின் திடீர் வருகை மாணவர்களுக்கு அவர்களின் கல்வியில் சிக்கல்களை எதிர்கொள்ள முக்கிய காரணமாகும். இந்த நேரத்தில் அவர் தனது பெரும்பாலான நேரத்தை விருந்தினர்களுடன் செலவிடுவதைக் காணலாம். மேலும் தனது கல்வியில் கவனம் செலுத்துவதில்லை. இதன் காரணமாக அவர்கள் வீட்டுப்பாடம் செய்ய மறந்து விடுவார்கள். எனவே விருந்தினர்களுடன் நேரத்தை செலவிடும் போது உங்கள் கல்விக்கும் சிறிது நேரம் ஒதுக்குங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. நமது ஆரோக்கியமே வாழ்க்கையின் உண்மையான செல்வம். இதை இந்த வாரம் உங்கள் வாழ்வில் ஏற்றுக்கொள்வீர்கள். இதன் காரணமாக நீங்கள் வீட்டிலும் உங்கள் பணியிடத்திலும் சிறந்த ஆரோக்கியத்தை அடைய ஒவ்வொரு மன அழுத்தத்தையும் ஒதுக்கி வைத்து மக்களுடன் வெளிப்படையாக சிரிப்பீர்கள் மற்றும் கேலி செய்வீர்கள். இந்த வாரம் நீங்கள் நிதி விஷயங்களில் மிகவும் கவனமாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் சில பழைய முதலீட்டில் இருந்து நீங்கள் பணத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் மற்றவர்களின் தேவையற்ற கோரிக்கைகளை விருப்பமின்றி நிறைவேற்றும் போது உங்கள் பணத்தை இழக்க நேரிடும். அதன் பிறகு எதிர்காலத்தில் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். எனவே மற்றவர்களுக்கு வேண்டாம் என்று சொல்வது நீங்கள் அதிகம் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். குடும்பத்தில் எவருக்கும் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் இருந்தால் கேது இந்த வாரம் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அவர்களின் சிகிச்சையில் தகுந்த மாற்றங்களைச் செய்வது அவர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இது குடும்ப சூழ்நிலையில் இனிமையை கொண்டு வரும். மேலும் வீட்டில் உள்ள சிறு குழந்தைகள் அவர்களை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்லும்படி உங்களை கோரலாம். வியாழன் ஒன்பதாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் ஏதேனும் புதிய வேலையைத் தொடங்குவதற்கு அல்லது எங்காவது முதலீடு செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் முதலீடு செய்தால் அல்லது புதிய வேலையைத் தொடங்கினால் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே படிக்கிறீர்கள் என்றால் இந்த வாரம் உங்கள் குடும்பம் தொடர்பான சில செய்திகளைப் பெறலாம். இதனால் படிப்பில் மனதை ஒருமுகப்படுத்த முடியாத நிலை ஏற்படும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான வார ராசிபலன் டிசம்பர் 25, 2023 முதல் டிசம்பர் 31, 2023 வரை. ஏழாம் வீட்டில் ராகு இருப்பதால் தேவைக்கு அதிகமாக சாப்பிடும் பழக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்களது இந்த கெட்ட பழக்கத்தில் மாற்றங்களை கொண்டு வர நீங்கள் தகுந்த முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதற்காக நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க வழக்கமான உடற்பயிற்சிகளை செய்வதை காணலாம். இந்த வாரம் நிலுவையில் உள்ள நிதி விஷயங்கள் அதிகரிக்கக்கூடும். மேலும் இந்த நேரத்தில் பல வகையான செலவுகள் உங்கள் மனதை ஆக்கிரமிக்கும். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமலே கூட சங்கடமாக உணரலாம். இதன் காரணமாக நீங்கள் பல வகையான முடிவுகளை எடுக்க முடியாமல் இருப்பீர்கள். முதல் வீட்டில் கேது இருக்கும் போது ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அமைதியாக இருக்கவும் செலவுகளை கட்டுப்படுத்தவும் முயற்சிக்க வேண்டும். இந்த வாரம் உங்களுடைய சில வேலைகளால் உங்கள் பெற்றோர் உங்களைப் பற்றி பெருமைப்படுவார்கள். இது குடும்பச் சூழலிலும் அமைதியை தரும். நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மரியாதையை வீட்டில் பெற முடியும். சனி ஆறாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியை தரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் முழு ஓய்வு எடுக்க விரும்புகிறார்கள். ஆனால் வீட்டிற்கு உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் திடீர் வருகை உங்கள் திட்டத்தை அழிக்கக்கூடும். எனவே ஆரம்பத்திலிருந்தே இந்த வாய்ப்புக்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வருத்தப்பட வேண்டாம். இல்லையெனில் உங்கள் வாரம் முழுவதும் கெட்டுப்போகலாம். நன்றி. வாழ்க வளமுடன்.